அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஒரு நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரே. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கமானது மிகவும் பிரசித்தியானது. மேலும் இவ்வுலகத்தின் அநேக பிரபலமான மனிதர்கள் இந்த மலை பிரசங்கத்தின் மூலமாக தங்களுடைய மற்றும் அநேகருடைய வாழ்க்கையை வழிநடத்தினார்கள். இந்த உபதேசத்தின் முதலாம் வசனத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இந்த உலகத்தில் மனிதர்கள் தன்னம்பிக்கை மற்றும் தன் உற்சாகம் போன்ற காரியங்களை ஊக்குவிக்கிறார்கள். மேலும் அப்படிப்பட்ட காரியங்களை தங்களுக்கென்றும் செய்ய விரும்புகிறார்கள். அதாவது மனிதர்கள் ஒருவரையொருவர் நம்புவதை விரும்புகிறதில்லை. அதுவும் ஆண்டவர் என்றால் சொல்லவே வேண்டாம். அவன் ஆண்டவரை பணம், ஆஸ்தி, ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரவாதி போல் நினைக்கிறான். ஆனால் ஆண்டவர் பரிசுத்தர், அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. மேலும் அவர் ஒருபோதும் குற்றவாளியை குற்றமற்றவனாக தீர்க்கிறதில்லை. பாவியான மனிதனுக்கு அவர் மூலமாக நியமிக்கப்பட்டிருக்கும் தண்டனை எரிநரகமாய் இருக்கிறது. ஆண்டவரிடமிருந்து பாவ மன்னிப்பு பெறும்படிக்கு மனிதன் தன்னுடைய தன்னம்பிக்கை மற்றும் தன் உற்சாகத்தை முழுமையாக விட்டுவிட்டு மனதில் எளிமையாக வேண்டும். பாவ மன்னிப்பு மற்றும் இரட்சிப்புக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே மனிதன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.